நம்மளுடைய பாகுபலி குரூப் மருது வந்து நீச்சல் போடுறோம். இந்த காளை பார்த்தீங்கன்னா சொல்ல தேவையில்ல, நல்லா ஃபேமஸான காளை. நம்ம செட்டுக்கு பேர் வாங்கி கொடுத்த காளைன்னு கூட சொல்லலாம். இந்த காளை வந்து எப்படி நீந்துது பாருங்க, அருமையா நீந்துது. நீச்சல் போடுறது எதுக்குன்னா காளையோட ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதுக்கோசரம் தான் நீச்சல் போடுறோம். எப்பயுமே காளை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீச்சல் போட்டுறக்கூடாது, அது ஒரு கேப் விட்டு கேப் விட்டு போடணும். அது அடிக்கடி நீந்த விடணும். ஒரு காலை நீந்தக்குள்ள பார்த்தீங்கன்னா கயிறு ரெண்டு கயிறு போட்டிருக்கும் ரெண்டு சைடும். அதே மாதிரி அதை ஃபாலோ பண்ணுங்க, எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. உள்ள போய் மாட்டுக்கிட்ட விளையாட்டு யாரும் காட்ட வேண்டாம், கரெக்டாக நீந்த விடுங்க. காலப்போக்கிலே விட்டுருங்க, அது நல்லா நீந்தும். பார்த்தீங்கன்னா காலை பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அந்த விளையாட்டு இருக்குது பாருங்க. இது எதுனா ஒரு ரெஸ்ட் மாதிரி, ஒரு சின்ன ரெஸ்ட். அப்பதான் ஒரு காளையோட அந்த அந்த பழைய சூழ்நிலை இருக்கா, இல்லை இல்லை தண்ணியில ஏதாவது தடுமாற்றம் இருக்கா, சில மாடு தண்ணி குடிச்சிரும். அதுக்கோசரம் திருப்பி நம்ம தண்ணியில அந்த மாதிரி விளையாட விட்டுட்டு திருப்பி தண்ணி நீச்சல் போடலாம், தப்பு கிடையாது. பாருங்க திருப்பி இந்த நீச்சல் போடுறாங்க. எதுக்கு அந்த டிசிஷன்னா ரெண்டு மூணு டைம் போடுறது நம்ம, ஏன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு டைம் போடுவோம். அந்த மாதிரி போறக்குள்ள ரெண்டு டைம் மூணு டைம் போட்டுருங்க. ஒரு டைம் போட்டு விட்டுற வேணாம், வேஸ்டா போயிடும். காலை நீச்சல் அடிக்கிறது வந்து நல்ல காளைக்கு ஒரு ஆரோக்கியம் தான். கண்டிப்பா ஒவ்வொரு காளைக்கும் நீச்சல் போடணும். போட்டால் மட்டும்தான் காளை வந்து ஒரு இயல்பான ஒரு சூழ்நிலையில இருக்கும். எப்பயுமே காளை சில பேர் வந்து நீச்சலே போட மாட்டாங்க, தண்ணியே பார்த்துருக்காது, எப்படி நீச்சல் அடிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா காளைக்கு வந்து நீச்சல் கண்டிப்பா தேவை, உடல் ஆரோக்கியமா இருக்கும். மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுல காளை வந்து நீச்சல் பயிற்சி இருக்கிறது வந்து காளை ஜல்லிக்கட்டுல நமக்கு ப்ளஸ் பல ப்ளஸ் இருக்குன்னு சொல்லலாம், பல ப்ளஸ் இருக்குன்னு சொல்லலாம். எப்பயுமே காளை பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுல தொடர்ந்து நீச்சல் பயிற்சியில இருக்கிறதுனால காளை ஆரோக்கியமா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பாகுபலி குரூப் சந்தோஷ் அண்ணா அவர்களுடைய காளை பிரம்மா, அருமையான காளை. வர வருஷம் நின்று விளையாடுங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்கும். அதுக்கு தான் அதிகமா இந்த காளைக்கு நீச்சல் பயிற்சி நீச்சல் பயிற்சி கொடுக்குறோம். இது கொஞ்சம் தம் கட்டி தான் நீச்சல் பண்ணுச்சு, முழுகுற கண்டிஷன்ல போச்சு. அந்த மாதிரி யாரும் விடாதீங்க. அதே மாதிரி இந்த நீச்சல் பயிற்சி கொடுக்குள்ள சுத்தி சேர் இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்து நீச்சல் பயிற்சி கொடுங்க. எப்பயுமே நம்ம நீச்சல் பயிற்சி கொடுக்கும்போது ரெண்டு கயிறு கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா ஒரு கயிறு ஏதாவது மாட்டினாவோ இழுத்து பிடிக்க கரெக்டா இருக்கணும். மாடு நல்லா பேலன்ஸ் பண்ணுதான்னு பாருங்க. சில மாடு முழுகும் முழுகும் தண்ணி குடிக்கும், அதை நம்ம கல கரெக்டா பார்க்கணும். பார்க்கலாம் வேஸ்டா போயிட்டு பாருங்க தண்ணி குடிக்குது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் கொண்டு போகக்கூடாது. நீச்சல் பயிற்சிங்கிறது மாட்டுக்கு பல ஆரோக்கியம் இருந்தாலும் அதுல நிறைய மைனஸும் இருக்குது. அந்த மைனஸை நோக்கி நம்ம காளையை கொண்டு போய் விட்டுறக்கூடாது. நல்ல காலை பாருங்க, நீந்தக்குள்ள அந்த உடல் இருக்கிற அந்த ஜீரண சக்தி இல்லாத கூட ஜீரணமாகும். மேலும் நல்ல தசை புடிப்பா இருக்கும். காடு எப்பயுமே நம்ம நீச்சல் கொடுத்து பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம பகுதியில் மழை இப்பதான் பெஞ்சிருக்கு, தண்ணி இருக்கிறதால கொடுத்துட்டு இருக்கோம். இல்லைன்னா நம்ம த காலையை எந்த பகுதியில் தண்ணி இருக்குதோ அந்த பகுதிக்கு கொண்டு போவோம். மேலும் நீச்சல் பயிற்சி கொடுக்கணும், கண்டிப்பா எல்லாரும் கொடுங்க.
ஆஹ் இந்த பாருங்க, காலை முழுகுது. அந்த மாதிரி முழுக விடக்கூடாது. இந்த மாதிரி முழுகுற சூழ்நிலை வந்துச்சுன்னா காலை மே காலை வந்து மேடேத்திறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா அது வந்து காளையோட ஆரோக்கியத்தை குறிக்காது. அடுத்த வருவது காளை நம்மளுடைய பாகுபலி குரூப் மார்க்கெட் மோகன் அவர்களுடைய காளை.
எழுபத்தி ரெண்டு புயல்ல எம்டன் கப்பலே கலகலத்து போச்சான் சார்.
ஜல்லிக்கட்டுக்கு போகவே தேவையில்லை. இந்த காளையை வெளியில ஏத்தனா போதும், எப்படி ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
அந்த புயல்ல இந்த மரம் கம்பீரமா நின்னுச்சான். ஊருக்குள்ள சொல்லுவாங்க, அப்பேற்பட்ட மரத்தையே கொம்பன் தூரோட புடுங்கி போட்டு போயிட்டானா சார்.
அதனோட பாக்குற பார்வை அதட்டுற அதட்டம் பாருங்க, ஜம்முன்னு பாக்குது பாருங்க. அங்க பாருங்க, அந்த உடல் தோற்றமே போதும் மிரட்டும்.
அடிவாரத்துல இறங்கிட்டேன்னு கொம்பை மிரட்டல் விட்டு போயிருக்கான்.
பத்து பேர்ல நூறு பேர்த்த கூட மிரட்டும், அந்த அளவுக்கு ஜம்முன்னு இருக்கு. காலை எடுத்ததுல இருந்தே அந்த உடல் தோற்றம், அந்த என்ன பத்து பேர்த்த பாத்துருச்சுன்னா போதும், நல்ல பாம்பு படம் எடுக்கிற மாதிரி. இங்க பாருங்க எப்படி பாக்குது பாருங்க. அப்பா மெய் சிலிர்ந்து போச்சு. நானே காளை வந்து ரொம்ப வருஷமா ஜல்லிக்கட்டுல இருக்கேன், இந்த மாதிரி காளைகள் பாக்குறேன். ஆனா இந்த மாதிரி காளைகளை வந்து நம்ம நீச்சல் போடக்குள்ள ரொம்ப ஜாக்கிரதையா போடணும். ஆக்ரோஷமான காளை, ஏன்னா திடீர்னு தசு முள்ள போய் மூச்சு தம் கட்ட முடியாத திணறிடும் பாருங்க. அந்த பதட்டத்துல இருக்குது பாருங்க. பாருங்க முன்னத்தி காலில் அடிக்குது. இருந்தாலும் நம்ம நேக்கா கரெக்டா, ஏன்னா நம்மளும் மாட்டிக்க கூடாது, காளையும் மாட்டிடக்கூடாது. கரெக்டா சூழ்நிலையில நீச்சல் போடணும். நம்ம நீச்சல் போறவங்கள கண்ணா பண்ணா போய் விட்டுறக்கூடாது. கரெக்டா பாருங்க, இந்த கால் மித்த கால் அடிச்ச நீச்சலுக்கு இந்த காலைக்கு நல்லா வித்தியாசம் தெரியுது. முன்னத்தி காலை போட்டு நல்லா அழுத்துது. இருந்தாலும் இந்த மாதிரி காளைகள்லாம் நீச்சல் போடணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கட்டி வீட்டுல வச்சுட்டு இருப்பாங்க. நம்ம வச்சு நீச்சல் போட போட தான் அந்த காளை வந்து அந்த இயல்பான ஒரு மித்த காளை மாதிரி இயல்பா மாறும். இல்லைன்னா அந்த அப்படியே ஒரு காட்டுத்தனமாவே இருந்துகிட்டு இருக்கும். அந்த கோவத்தெல்லாம் குறைச்சி நம்ம காளையோட காளையை பழக்கணும், மனிதர்களோட மனிதர்களா ஒரு அண்டு கொண்டு வரணும். இந்த காளை கொஞ்சம் கொஞ்சமா நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நல்ல வேகமான காளை, நம்மளுடைய மார்க்கெட் மோகன் அவர்களுக்கு பேர் எடுத்து கொடுத்த காலம் கூட சொல்லலாம். மேலும் ஜல்லிக்கட்டுல இந்த காளைக்கு பாத்தீங்கன்னா நீச்சல் பயிற்சி எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, நான் குறிப்பா என்ன எதுக்கு சொல்றேன்னா, இதனோட ஆக்ரோஷத்தை குறைக்கிறதுக்காக தான். பயங்கரமான ஆக்ரோஷம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகேஸ்வரன், பாகுபலி குரூப் நண்பர்கள். எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அயோத்தியப்பட்டினத்தில் இருக்கோம். அயோத்தியப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காளைக்கு வந்து நீச்சல் பயிற்சி கொடுக்குறோம். அந்த நீச்சல் பயிற்சி வந்து எதற்காக கொடுக்குறோம், அந்த காளையோட உரிமையாளர் அந்த காளையோட நண்பர்கள்ட்ட கேட்கலாம். ஒரு சில கேள்வி பாருங்க. உன் பேர் குட்டி?
அஜய்.
அஜய். அங்கே போதும், அங்கே போகிற அங்கே பத்து பேசு.
அஜய்.
எதுக்காக அந்த காளைக்கு நீச்சல் பயிற்சி?
அதாவது டோக்கன் வாடியில் வந்து எங்கேயும் அதிகமாக கிடைக்கிறதில்ல. இப்போ கூட்டு போனால் கூட மாடு வந்து மூச்சு அதிகமாக வாங்குது. அதனால் நீச்சல் கற்றுக் கொடுத்தா மூச்சு இளப்பு நல்லா வாங்கும். அப்புறம் காலும் நல்லா அடிக்கிறதுக்கு பழக்கம். அதனால் நீச்சல் பழக்கம்.
பரவாயில்ல, பையன் சொல்கிறாப்புல. அவர் சொல்ல வர கருத்து என்னன்னா, இப்போ பழைய மாதிரி ஜல்லிக்கட்டு எதுவும் சிறப்பாக நடக்கிறது இல்லை. அந்த ஜல்லிக்கட்டில் பார்த்தீங்கன்னா தள்ளுமுள்ளு ஏற்படும், மாடு பார்த்தீங்கன்னா இப்போ தடுமாறும். அந்த மாதிரி தடுமாறக்கூடாது, கால் பேலன்ஸாக இருக்கணும். அந்த நோக்கத்துக்கு தான் வந்து நீச்சல் பயிற்சி கொடுக்குறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம காலை வாடியில் வரக்குள்ள நல்லா ஸ்ட்ரென்த்தாக வரணும், பார்க்க ஒரு கம்பீரமாக வரணுங்கிறது ஒரு நோக்கம். எல்லாத்துக்குமே அந்த ஆசை இருக்கும். அந்த அதன் அடிப்படையில் தான் நீச்சல் பயிற்சி போடுறது. அது மட்டும் மாடு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். சில மாடுகள் சுளுக்கு இருக்கிற மாடோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற மாடோ இதுலேருந்து நீங்கும். இந்த ஜீரண கோளாறு இருக்கிறதும் போட்டோம்னு வச்சிங்களேன், நல்லா மாடு ஜீரணம் ஆக ஆரம்பிக்கும். சாப்பிட்டு சாப்பிட்டு மந்தமாக தான் ஜல்லிக்கட்டு காலம் மேக்ஸிமம் இருக்குது இப்போல்லாம். அந்த ஒரு பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தீர்வு வரும்.
அடுத்த வருங்கால ஜல்லிக்கட்டு ஆர்வலர் அவர்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கலாம். இந்த காளை எவ்வளோ பிடிக்கும் உனக்கு?
ரொம்ப பிடிக்கும்ண்ணா.
ஆ
நான் ஜ ஜல்லிக்கட்டு வாங்கணும், காளை வாங்கணும்னு எனக்கு ஆசை, ரொம்ப ஆசை.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் வாங்கலான்னு இருக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் பையனுக்கு பாருங்கள், இலக்கு என்பது எவ்வளோ தூரமாக இருக்குதுன்னு பாருங்கள். பரவாயில்ல, அந்த ஆர்வத்தை வரவேற்கிறோம். அடுத்து உன் பேர் என்ன?
ஆகாஷ்.
ஆகாஷ். என்ன படிக்கிற?
செவன்த்து.
செவன்த்து. என்ன வா உருவாகுவ?
நான் வந்து கல்லி என்னது ஜல்லிக்கட்டு வந்து நான் நான் காளையெல்லாம் பிடிச்சி நல்லா போகணுன்ட்டு.
ஆ ஆ பரவாயில்ல, பாத்தியா இல்லையா, தயாராகிட்டான் பையன் அடுத்த கட்டத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காளையை எத்தனை வா வாடிக்கு போயிருக்க, கூட பிடிச்சிட்டு போயிருக்கியா? ஜல்லிக்கட்டு காளை யாரை பார்த்து வாங்கணும்னு ஆசை வந்தது?
ஆ சூரிய அண்ணாவை பார்த்து.
ஆ
அஜித் அண்ணாலாம் ஃப்ரெண்டாக இருக்கிறாங்களாம், அதனால நான் அவங்க கூட போயிருக்கேன், அதெல்லாம் பார்த்து வாங்கியிருக்கேன்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. பையன் பாருங்க, அஜித், நம்ம வீரான அஜித்தும் சூர்யா அவர்களை பார்த்தா காளை வாங்கணும்னு ஆசைப்படுறாப்புல. இந்த ஜல்லிக்கட்டு காளை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆர்வமாக இருக்கும். ஒருத்தர் வளர்க்கக்குள்ளே அவங்க அதை கொண்டு போய் வாங்கக்குள்ளே அந்த பேர் வாங்கக்குள்ளே தான் அந்த ஆர்வமே வரும். மேலும் பையன் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் காளை வாங்கணும்னு சொல்கிறேன்?
நான் டென்த்தோட டென்த்தோட முடிச்சுட்டு எல்லாம் வாங்கலான்னு இருக்கேண்ணா.
டென்த்தோட முடிச்சிட்டா பரவாயில்ல.
அப்பயிலேருந்து
டென்த்தோட மேலே படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும், காளை கூடுதலாக வளர்த்தணும்.
ம் கா காளை ஜல்லிக்கட்டுலாம் போகணும்.
புரியுது இல்லையா? ஆமாம், ஏன்னா ஜ படிப்பை விட்டுட்டு வாங்கினா நம்ம ஊரில் இருக்கவங்களாம் காரி திப்புறோம். ஆல்ரெடி ஜல்லிக்கட்டு காளை வச்சிருக்கணும் வேஸ்ட்டு தண்டன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலைலாம் மாறணும், படிச்சுக்கிட்டே தான் ஒரு செயல் செய்யணும். ஆ மேலும் இந்த காலையில் உனக்கு பிடிச்ச விஷயம் என்ன சொல்லலாம்?
ம் ஜல்லிக்கட்டுக்கு போய் அவங்க ஒவ்வொருத்தங்க பெருமையாக சொல்கிறதுண்ணா.
ஆ பரவாயில்ல, பையன் நல்லா உள்வாங்கியிருக்கிறான். இந்த ஜல்லிக்கட்டே வந்து சில பேருக்கு சில பேருக்கு என்னத்துக்கு போகிறனே தெரியாமல் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு ஊரில் ஏதாவது ஒரு இடத்துல நம்மளை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அதுதான் இந்த ஜல்லிக்கட்டில் இருக்கிற ஒரு விஷயம். அது பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நம்ம கான்டாக்ட் இருக்கும்.
விளையாடுற விளையாட்டை விட்டு தர முடியாது.
எப்படி பழக்கம்னே தெரியாது, ஆனால் நம்மகிட்ட பேசிகிட்டு இருப்பான். அவங்க வீட்டில் ஒரு விசேஷம்னா நம்ம போவோம் வருவோம். ஆனால் எப்படிடா பழக்கம்னு கேட்டால் தெரியாது. அதுதான் நம்ம இந்த ஜல்லிக்கட்டில் இருக்கிற ஒரு மாயம்.
முக்கியமாக விளையாடுறது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜல்லிக்கட்டு தானே, அதை விட்டு தர முடியாது.
ஆ பரவாயில்ல. இந்த காளையோட உரிமையாளர்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கலாம். எவ்வளோ நாளாக இந்த காளை வளர்த்துறீங்க?
நான் காளை ஒரு எட்டு வருஷமாக வளர்த்திட்டு இருக்கிறேன்.
பரவாயில்ல, எட்டு வருஷமாக காளை வளர்த்துறாப்புல. எத்தனை காளை வச்சுருக்கீங்க?
நம்மகிட்ட ரெண்டு காளை இருக்குது. ஒன்று போக்கு மாடு, ஒன்று சுத்து மாடு.
ஆ ஆ
ராணான்னு ஒரு மாடு இப்போ புதுசாக எடுத்தோம் கடையிலேருந்து.
சரி சரி
ராணான்னு மாடு ஒரு சுத்து மாடு ஒன்று இருக்குது.
சரி சரி, ரைட் ரைட்டுங்க.
இது போக்கு மாடு இப்போ வாங்கினது.
எவ் எதனால் உங்களுக்கு ஜல்லிக்கட்டில் ஆர்வம் வந்தது?
ஜல்லிக்கட்டு ஆர்வம் அண்ணன் வளர்த்திட்டு இருந்தார் முதல் ஸ்டார்டிங்கில். அதை பார்த்துட்டு நான் வளர்த்த ஆரம்பித்தேன்.
சரி,
அப்படியே ஆர்வம் வந்துடுச்சு.
எவ்வளோ பேர் இருப்பீங்க உங்கள் ஊரில்?
எங்கள் ஊரில் ஜல்லிக்கட்டுக்கார பசங்க மட்டும் ஒரு நூற்றம்பது பேர் பசங்க இருப்பானுங்க.
நூற்றம்பது பேர் இருக்கிறாங்க. எவ்வளோ உங்கள் ஊர் பேர்?
சின்ன வீராணம்.
சின்ன வீராணம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் வீராணங்கிற ஊர் அயோத்தியப்பட்டினத்துக்கு தாண்டா உள்ள வீராணங்கிற ஊர். ஜல்லிக்கட்டில் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? இப்படி இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு விஷயம், ஏதாவது ஏதாவது ஒரு சின்ன விஷயம் இருந்தால் கூட பரவாயில்ல.
ஜல்லிக்கட்டு பழக்கவாடி தான் நடக்க விட மாட்டேங்கிறாங்க. அதுதான் நடத்தணும்னு ஆசைப்பட்றோம் நாங்கள். அது மட்டும் பர்மிஷன் கொடுத்தாங்களா பரவாயில்ல.
ஆ உண்மையாலுமே பரவாயில்ல. பழக்கவாடி உண்மையாலுமே பெரிய பெரிய ஜல்லி.
மாடு பழக்கம் எல்லாமே பெரிய வாடியில் போய் அவுத்தா மாடு நிறையா மாடு புடி மாடாயிடுது.
ஆ
பழக்க வாடியை விட்டுட்டு போய் மாட்டை அவுத்தா கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் மாடு ட்ரைனிங் எடுத்துருக்குது. ஏற்றக்காரங்களும் கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. அது கொஞ்சம் பழக்க வாடியோட கொஞ்சம் அனுமதி கொடுத்தாங்களா பரவாயில்ல.
உண்மையாலுமே எப்பயுமே ஒரு பயிற்சி இருந்தால் தான் அது நல்ல ஒரு ரிசல்ட் வரும்னு சொல்லலாம். சமீபத்தில் கூட நம்ம ஊரில் ஒரு பையன் வந்து இறந்துட்டாப்புல.
பயிற்சி இருக்கணும். பழக்கவாடிக்கு போனால் இப்போ பழக்கவாடியில் விளையாண்டு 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 ஒரு அனுபவம் உருவாயிடுச்சுன்னா அது ஒரு பெரிய ஜல்லிக்கட்டு போக்கல அது பெரிய விஷயமா இருக்காது. எடுத்த உடனே நான் உன்னை பெரிய ஜல்லிக்கட்டுல தான் விடுவேன், அதில் போய் தான் நீ வரணும், காளையாக இருந்தாலும் மனுஷனாக இருந்தாலும் அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். எல்லாத்துக்குமே ஒரு பயிற்சின்னு இருக்கும். கபடி விளையாண்டா சின்ன சின்ன கிரவுண்டில் விளையாடுவானுங்க, பர்மிஷன் கொடுப்பாங்க, அதை விளையாண்டு வராங்க. ஆனால் ஜல்லிக்கட்டு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. எடுத்த உடனே முப்பது லட்ச ரூபா ஜல்லிக்கட்டில் அந்த முப்பது லட்ச ரூபா செலவு பண்ணி நடக்கும். அந்த ஜல்லிக்கட்டுக்குள்ளே தான், அந்த பேரிகேடுக்குள்ளே தான் விடணும். அந்த எந்த வித நியாயம். எங்களுக்குன்னு ஒரு ஐம்பது மாடு இல்லை நூறு மாடு அந்த கேப்பில் ஒரு ஊரில் ஒரு ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ சின்ன கண்ணுட்டி கூட கணக்கு வச்சுங்க, ரெண்டு பல்லுக்குள்ள இருக்க கண்ணுட்டி விட்டு ட்ரைன் பண்ணுங்கப்பா அப்படின்னா தான் எங்களுக்கான செலவுகளும் குறையும். நாங்கள் வந்து முன்ன ட்ரைனிங் பண்ணிடுவோம், மாடு வீரரும் தயாராகிடுவாங்க, காலையும் தயார் பண்ணி வச்சுக்குவோம். பெரிய ஜல்லிக்கட்டு போகல எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொண்டு போய் பெரிய ஜல்லிக்கட்டில் தர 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 தரன்னு இழுத்துட்டு கொண்டு போய் விட்டு அவதிப்பட்டு அங்கே குத்தி இங்கே குத்தி அந்த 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 பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. தமிழக அரசு வந்து நாங்கள் பல முறை சொல்லிகிட்டே வர அந்த விஷயத்த, ஜல்லிக்கட்டுங்கிறது அனுமதி, இந்த போலீஸ் கண்டு ஓடுறது ஒளியிறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அனுமதி கொடுக்கணும். இந்த மாதிரி ஏன் பண்ணலாம், எல்லாம் எல்லா விஷயத்துலையும் பண்ணுறாங்க. வாலிபாலுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அந்த கட்டு சேவலுக்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டோர்னமெண்ட் மாதிரி வச்சு நடத்துகிறாங்க. ஆனால் எங்களுக்கு அனுமதி கொடுத்து பெரிய ஜல்லிக்கட்டு எல்லாத்தாலையும் நடத்த முடியாது. அது வந்து அரசியல் எம்பி எம்எல்ஏ தான் நடத்துகிறாங்க. எங்களை மாதிரி ஊர் ஒற்றுமையாக இருக்கிற ஒரு கிராமத்தில் இந்த மாதிரி சின்ன ஜல்லிக்கட்டு ஒரு ரெண்டு கிராமம் மூணு கிராமம் சேர்ந்து ஒற்றுமையாக அந்த மாதிரி சின்னதாக ஒரு காலையில் எங்களுக்கு அது ஒரு சந்தோஷம். அன்னைக்கு ஒரு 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 கோயில் விசேஷம் நடக்கிற அன்னைக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி அனுமதி கொடுத்து இருக்கிற ஜல்லிக்கட்டில் வரவங்களுக்கு ஊக்கப்படுத்தணும், அதை நல்வழிப்படுத்தணும். நான் பார்த்தீங்கன்னா பல முறை சொன்னாங்க, ஊக்க ஜல்லிக்கட்டு காளைக்கு வந்து ஆயிரம் ரூபா காசு தரேன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் இது வரைக்கும் மூணு மூணு வருஷமும் ஆட்சி முடிய போது நம்ம ஓட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தென் மாவட்டத்தில் இருக்கிற ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் போட்ட ஓட்டுனால தான் இந்த ஆட்சி வந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குள்ள அதை பற்றி யாரும் பேசுகிறதே இல்லை, யாருமே அதை கண்டுக்கிறதும் இல்லை. ஆனால் அந்த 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 சூழல்லாம் நம்ம ஜல்லிக்கட்டுக்குன்னு தனியான ஒரு ஓட்டு வங்கியே இருக்குதுன்னு கூட சொல்லலாம். அந்த ஓட்டு போட்டதுனால தான் அந்த ஆட்சி வந்ததுன்னு கூட கூட சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜெயிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் அந்த ஜல்லிக்கட்டு காளைகள் அடர்த்தியாக இருக்கிற பகுதியில் தான் வெற்றி அதிகம் கிடைச்சிருக்குது. அதுக்கு சொன்ன ஒரே காரணம் ஜல்லிக்கட்டு காளைக்கான ஊக்கத்தொகை தரேன்னு சொன்னது தான். ஆனால் எந்த வகையிலுமே அது தரல. மேலும் மேலும் இந்த மாதிரி ஜல்லிக்கட்டுக்கான பல கோரிக்கைகள் இருக்குது. அது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் அழுத்தமாகவும் அடுத்தடுத்தது எப்படி கொண்டு போகலாம், தமிழ் தமிழக அரசோ வருகின்ற அரசோ நடந்துகிட்டு இருக்க அரசோ எப்படி அணுகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன்னெடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக அந்த விஷயத்தை எந்த கோணத்தில் வெளியில் கொண்டு வரோங்கிறத யோசிச்சுருக்கோம். கண்டிப்பாக கொண்டு வருவோம்.
வாடியில் வந்து மூச்சு வந்து தம் பிடிக்கணும். அதுக்கப்புறம் வாடியில் நின்று விளையாடணும். ஏன்னா இது இந்த நிலவரப்பட்டியில் நின்று விளையாண்டுச்சு. அப்புறம் திருப்பி அடுத்த வருஷமும் நின்று விளையாடணும்னு சொல்லி அதுக்கோசரம் நீச்சல் பயிற்சி போடுறது.
பரவாயில்ல, இப்போ அண்ணனோட கருத்து வரவேற்கிறோம். எல்லாருமே மேக்சிமம் விளையாட்டு மாட்டுக்கு அவங்கவுங்க நீச்சல் குளம் கட்டியே போடுவாங்க. நம்ம ஆரோக்கியமாக இயற்கையோட நீச்சல் பயிற்சி போடுறோம். காலை வேறு என்னென்ன உங்களுக்கு இந்த காலைட்டு உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா?
என் குழந்த ரெண்டு ரெண்டரை வயசு ஆகுது, பையனும் பிடிக்கலாம், வீட்டில் எல்லோரும் ஒய்ஃப் பிடிக்கலாம்.
ஆ
ஏன்ட்ட என்கிட்ட இன்னும் குழந்த மாதிரி தான்.
ஆ
அங்கே கலெக்ஷன் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பாயிண்ட் அத்தனை மாடு இருந்தாலும் நான் போய் அப்படியே மூக்கு பிடிச்சாலும் அப்படியே நின்றுக்கும்.
ஆ பரவாயில்ல. அந்
வீட்லேயும் ஒரு கயிறில் எங்கே போனாலும் ஒரு கயிறில் கூட கொண்டு போகலாம், வாடிக்கும்.
அந்த மாதிரி காளை கிடைக்கிறது ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். வீட்டில் வந்து இப்படி குழந்த மாதிரி இருக்கும், வாடியில் போய் ஜெயிக்கிறது வந்து அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இங்கே அப்படி இருக்கும், மாற்றி மாற்றி நடந்துடும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டை பற்றி ஏதாவது ஒரு சின்ன விஷயம் ஷார்ட்டாக சொல்கிற மாதிரினா ஏதாவது?
ஷார்ட்டாக சொ சொன்னோம்னா நம்ம மாடு ஆசைக்கு மாடு வளர்க்குறோம். பிடிக்காரங்களோட இதுவும் இப்போ பிடிக்கிறது அவனோட இது திறமை. ஆனால் அந்த ஒரு பையன் இப்போ தான் ஒரு பையன் இறந்தான். எல்லாமே இன்சூரன்ஸ் வந்துச்சு. பிடிக்காரனுக்கு வந்து இன்சூரன்ஸ்னால் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
மேலுமே அந்த விஷயம் அந்த கருத்து வரவேற்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் அடுத்தடுத்த கட்ட, இப்போ மாட்டை பற்றி போடுறோம், சில விஷயங்கள் பற்றி பேசுகிறோம், ஜல்லிக்கட்டு பிரச்சனைகள் பற்றி மட்டுமே நம்ம பேசுகிற ஒரு சூழ்நிலை வருது. கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மகேஸ்வரன்.
உங்கள் ஊர், உங்கள் பேர், உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணா.
வணக்கங்க, நான் சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம். என் பேர் வந்து மோகன். நான் வளர்த்துற காளை பேர் வந்து கோட்டை வீரன். இது கோட்டை வீரன் வந்து பார்த்திங்கன்னா கோட்டை மாரியம்மன் ஞாபகமாக கோட்டை வீரன் பேர் வச்சு வளர்த்துறோம். நான் வந்து ஒரு இருபது வருஷமாக மாடு வளர்த்தணும்னு ஒரு ஆசை இருக்கும். டிவியில் பார்க்க தான் முடியுமே தவிர என்னால் வளர்த்த முடியல. பாகுபலி குரூப்ஸ் அப்படிங்கிற சொல்கிற நம்ம பசங்க நம்ம சொந்தங்க மூலிமா ஒரு மாடை எடுத்துகிட்டு வந்து கடையிலேருந்து அவங்களோட உதவினால் நான் அந்த மாட்டை ரெடி பண்ணியிருக்கேன். இதை ரெடி பண்ணி நானும் ரொம்ப வருஷமாக ட்ரைன் பண்ணலாம் அப்படின்னு ரெடி பண்ணுறேன், முடியல. காரணம் என்னென்னா அதோட ஆக்ரோஷம் அதிகமாக இருக்குது. அதோட கோபத்துக்கு ஏற்கனவே நான் மொதல் வீதியில் ஒரு ஒரு குத்து வாங்கியிருக்கேன் அதுக்கிட்ட. இருந்தாலும் அதை ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நீச்சல் பயிற்சி, நடற்பயிற்சி, இதுக்கு எல்லாருமே நம்ம பசங்கள்லாம் ஒத்துமையாக இருக்கிறதுனால தான் இதை செய்ய முடியுது. ஒரு வாடின்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்ணிட்டோம்னாலோ இல்லை ஒரு கயிறு அத்துக்குச்சின்னு ஃபோன் பண்ணோம்னாலும் அடுத்த நிமிஷம் நம்ம பசங்க எல்லோரும் ஒன்றா வந்துடுறாங்க. அவங்க எல்லாம் வர்றதுனால தான் ஒரு உறுதுணையாக நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு காலை வளர்த்திட்டு இருக்கேன். அந்த ஏழு காலையுமே ஒரு பெரிய வாடிக்கு கொண்டு போகணும் அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நான் தனிப்பட்ட முறையில் கொண்டு போக முடியாது. அதனால் இந்த நண்பர்கள் மூலியமாக நான் கொண்டு போகிறேன். இதில் எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. காளையை பார்த்தீங்கன்னா நம்ம நீச்சல் பயிற்சி இதுதான் முதல் தடவை போடுறோம். மாடு கொஞ்சம் கொஞ்சங்கிறதே ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது. அங்கே குதிக்க இங்கே குதிக்க அடிப்படை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னா ரொம்ப சிரமம். பழக்க வாடின்னு ஒன்று விட்டாங்கன்னா அங்கங்கே ஊர் பக்கத்தில் ஒரு ஐம்பது மாடோ ஒரு நூறு மாடோ நாங்கள் கொண்டு போய் பழக்கப்படுத்திக்குவோம். அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மாட்டுக்கும் ட்ரைனிங் ஆயிரும், எங்களுக்கும் கொஞ்சம் அலைச்சல் இல்லாமல் இருக்கும். அது வந்து அரசாங்கம் முன்னெடுத்து எங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு மாதத்தில் ஒரு வீதியாவது நடத்துகிற மாதிரி பர்மிஷன் கொடுத்தா போதும். மற்றபடி பண உதவியோ இப்போ ஆள் சப்போர்ட்டோ எங்களுக்கு தேவையில்லை. நாங்களே அதை பார்த்து நடத்திக்குவோம். பசங்கள்லாம் ஒத்துமையாக தான் இருக்கும். அரசாங்கம்லாம் சேர்ந்து எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் போதும்.
சரிண்ணா, எதுக்காகண்ணா நீங்கள் இந்த மாடு இங்கே ஏறி கொண்டு வந்திருக்கீங்க?
அதான் மாட்டோட வந்து கோவத்தையும் அந்த ஆக்ரோஷத்தையும் குறைக்கணும். உடல் வலிமையாக இருக்கணும். அதுக்கு சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குது அப்படிங்கிற மாதிரியோ இல்லை மாடு போத போதன்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரியோ இல்லாமல் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுவும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நம்ம நீச்சல் போட்டால் நம்ம எப்படி ஃப்ரீயாக இருக்குமோ அந்த மாதிரி அதுவும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ம், எத்தனை வருஷமாண்ணா அந்த காளை வளர்த்துறீங்க?
கிட்டத்தட்ட அது ஒரு ரெண்டு வருஷமாக வளர்த்துறேன். கடையிலேருந்து ஆறு பல்லில் எடுத்தது. எடுத்தப்பையிலேருந்தே அதோட கோவம் இன்னும் குறையில. இது இன்னமும் அப்படி தான் இருக்குது. இன்னும் ஒரு நாலஞ்சு வீதி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் குறையுமோன்னு ஒரு ஆசை.
எத்தனை வாடி நவுத்துருக்குது?
ரெண்டே வாடி தான் அவுத்துருக்கு. ஒரு வீ ஒரு வாடி வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியில் அவுத்துது. அது பேர் சொல்கிற அளவுக்கு தங்க காயின் வாங்கினது. எனக்கு ஒரு பேர் எடுத்து கொடுத்ததும் இந்த மாடு தான். இதை தாண்டி எனக்கு நான் தனிப்பட்ட முறையில் இன்னும் எந்த பேரும் எடுக்கல. எனக்கு பேர் எடுத்து கொடுத்தது இந்த மாடு தான். மார்க்கெட் மோகன்னு பேர் ஒரு பேர் எனக்கு கிரியேட் பண்ணி கொடுத்ததுன்னா அது இந்த மாடால் தான்.
சரி சரிண்ணா. பார்க்கவே மாடு நல்லா ஆக்ரோஷமாக தான் இருக்குது. இந்த வருஷம் எத்தனை வாடி அவுத்துருக்கீங்க?
இந்த வருஷம் டோக்கன் கிடைக்கலப்பா. டோக்கன் கிடைச்சிருந்தா வந்துருக்கலாம்.
ம் ம்
நாங்களும் நிறைய மாடு வச்சுருக்கோம் சேலத்தில். அப்படிங்கிறத விட நம்ம சேலம் மாவட்டம் ஃபுல்லாக மாடு அதிகம். வெளியில் இருக்க தென் மாவட்டத்தை விடவே சேலம் மாவட்டத்தில் மாடு அதிகம். டோக்கன் கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் க கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணி சேலம் மாவட்டத்துக்குன்னு ஒரு தனி வீதி கொடுத்தாங்கன்னா பரவாயில்லையா இருக்கும்.
சரி சரிண்ணா. எத்தனை மாடுண்ணா வச்சுருக்கீங்க ஜல்லிக்கட்டு காளை?
காளை மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு காளை இருக்குது.
ம்
அதை பராமரிக்கிறது அது இதுன்னு வேலை இருந்துகிட்டே இருக்குது. இருந்தாலும் அதையும் பொருட்படுத்தாமல் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். பசங்கள்லாம் அப்பப்போ வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஏன்னா ஒருத்தர் ஒரு காளை வளர்த்துறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏழு காளை வளர்த்துறீங்க. என்ன பண்ணுறீங்க நீங்கள்? என்ன தொழில் பண்ணுறீங்க? எப்படி இந்த காளையெல்லாம் மெயின்டைன் பண்ணி வளர்த்தி கொண்டு வர்றீங்க?
நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ ஒரு பூக்கடை வச்சு நம்ம அந்த பூ சம்மந்தப்பட்ட தொழிலெல்லாம் செஞ்சுட்டு ஏய்.